ஓம் அழுக்கு சுவாமிகள் திருமடிகளே சரணம். அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத் துலகனைத்தும் விளக்கும் ஜோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கண் நெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் திரு சித்திரக்கூடன் தன்னுள் எங்கள் தனி முதல்வன் எம்பெருமான் தன்னை என்று கொலோ கண்குளிரக் காணுநாளே. சிறப்புக்குரிய ஆடி மாதத்தில் புண்ணியமான ராமகாதையை நாம பக்தியோடு சிந்திச்சுட்டு வர்றோம். ஏராளமான ரிஷிகளையும் முனி புங்கவர்களினுடைய வரலாற்றையும் உள்ளடக்கியது ராமகாதை. ராமாயணத்தில் எத்தனையோ முனிவர்களை நாம தரிசனம் செய்தாலும் விஸ்வாமித்திரர் தனிச்சிறப்பு வாய்ந்தவர். தன்னுடைய சொந்த முயற்சியால ஒரு நாட்டினுடைய அரசனாக இருந்து அதையெல்லாம் துறந்து மணிமகுடத்தை விட ஜடாமுடி தரிப்பதுதான் சிறந்ததுன்னு சொல்லி ஏராளமான தடைகள் சோதனைகள் வந்த போதும் கூட அவர் வாழ்க்கையிலே படாத கஷ்டம் இல்லை. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்முடும் அவர் தரும் களவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளாய் உணர்வனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன்னு மிகச்சிறந்த மெய்ப்பொருளை உணர்வதுதான் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பயன்கிறத உணர்ந்து அற்புதமான காயத்ரி மந்திரத்தை அளித்தவர். பிரம்மாவுக்கு நிகரான தவ வலிமையோடு புதிய சொர்க்கத்தையே சிருஷ்டிக்கக்கூடிய பேராற்றல் பெற்ற அந்த விஸ்வாமித்திர முனிவர் தான் செய்யக்கூடிய ஒரு வேள்விக்காக ராமனை அழைத்து வர்றார். அவ்வளவு பெரிய முனிவர் அவரே அந்த வேள்வியை காத்துக்கொள்ளக்கூடாதா? எதற்காக ராமனை அழைச்சிட்டு வர்றார்னா, ஒரு வேள்விங்கிறது ஏகாகிரகமாக செய்யக்கூடியது. மன ஒருமைப்பாட்டோட எந்த காரியத்தை செய்தால்தான் அந்த காரியம்ங்கிறது வெற்றி அடையும். அதுலேயும் பக்திக்கும் வழிபாட்டுக்கும் ரொம்ப முக்கியமானது மன ஒருமைப்பாடு. காமம் கோபம்னு சொல்லக்கூடியது ரெண்டுமே அந்த வழிபாட்டுக்கு தடைகளாக வரக்கூடியது. அதையெல்லாம் விடுத்து ஒரே சிந்தனையோடு வேள்வி செய்யணுங்கிறதுக்காக ராமனை வேள்வியை சம்ரட்சிப்பதற்காக அழைச்சிட்டு வந்தார். இந்த வந்ததுனால ரெண்டு பேருக்குமே நன்மை உண்டு. ராமச்சந்திரமூர்த்திக்கு இவர் குருவாக இருந்து ஏராளமான மந்திரங்களையும் அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் விஸ்வாமித்திர முனிவர் கொடுத்தார். அதுபோல ராமனாலே இந்த முனிவருக்கு வேள்வியானது காக்கப்பட்டது. அசுரர்களெல்லாம் அழிந்தார்கள், தேவர்களெல்லாம் மகிழ்ந்தார்கள். இரண்டு தரப்பிலும் நன்மை தரக்கூடிய ஒரு காரியத்தை இந்த முனிவரானவர் செய்தார். ஆண்டவனே இந்த முனிவர் பின்னாடி வந்திருக்கிறான்னா எவ்வளவு பெரிய சிறப்புக்குரியவர் இவர். இவர் அரசனாக இருந்து ராமனை அழைத்திருந்தால் நிச்சயமாக வந்திருக்க மாட்டான். எப்போ மனதை தூய்மைப்படுத்தி காம குரோதங்களை எல்லாம் விடுத்து லோகட்சேமத்திற்காக உலக நன்மைக்காக ஒரு காரியத்தை செய்ய போகிறாரோ அப்போது எம்பெருமான் கூட வருகிறான். அற்றது பற்றனில் உற்றது வீடும்பார் நம்மாழ்வார். தூய்மையான மனமுள்ளவர்களோடு இறைவன் இருக்க வேணும்னு ஆசைப்படுவான். அப்படி ஆசைப்பட்டு விஸ்வாமித்திரரோடு வந்தான் எம்பெருமான். நாம கூட மனதை கொஞ்சம் செம்மைப்படுத்திட்டோம்னா நம்மோடும் எம்பெருமான் இருக்க ஆசைப்படுவான்கிறது ராமாயணத்துல இந்த இடம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி. அப்படியே முனிவரோடு எம்பெருமான் வந்ததுனால இரண்டு பக்கமும் நன்மை இருந்தது. முனிவருக்கு வேள்வி காக்கப்படும், அசுரர்கள் அழிவார்கள், தேவர்கள் மகிழ்வார்கள்ங்கிறது இந்த பக்கம் நன்மை.
ராமபிரானுக்கு இந்த முனிவர் குருவாக இருந்து பலவிதமான மந்திரங்களையும் அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் உபதேசம் செய்ய இருக்கிறார். இப்படி இரண்டு தரப்புக்கும் சிறப்புக்குரியதான காரியமானது நடந்தது. அவர் எதிர்பார்த்தபடியே தாடகையினுடைய சம்ஹாரம் நடந்தது. அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு கொஞ்ச தூரம் பயணப்பட்டாங்க. கோமதி நதியை அடைந்தாங்க. புண்ணியமான இந்த நதியினுடைய தீர்த்த மகாத்மியத்தை முனிவர் சொன்னார். ராமா, இதோ ஓடிக்கொண்டிருக்கிறாளே இந்த கோமதி நதி, இவள் என்னுடைய சகோதரி. கௌசிகனாகிய நானும் கௌசிகியாகிய இவளும் காதியினுடைய மக்கள். பெண்ணாக இருந்த இவள் தவம் செய்து தான் ஒரு புண்ணிய தீர்த்தமாக வேணும்னு சொல்லி நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறாள்னு சொல்லி நதிகளின் நாயகமேனு அந்த புண்ணியமான நதியை போற்றி வணங்கிட்டு அங்கிருந்து பயணத்தை தொடர்ந்தாங்க. சித்தாசிரமம்னு சொல்லக்கூடிய ஒரு புண்ணியமான பகுதிக்குள்ள நுழையிறாங்க. உள்ள நுழையும் போதே தெய்வீக மனம் கமழக்கூடிய பகுதி, பேரானந்தத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. இந்த இடத்தினுடைய சாநித்தியமும் பெருமையும் என்னன்னு எம்பெருமான் கேட்டான். அப்பதான் விஸ்வாமித்திர முனிவர் சொன்னார், ராமா, இந்த இடம்தான் நாம தவம் செய்வதற்கு யாகம் செய்வதற்கு ஏற்ற இடம். இது பலகாலம் வாமனமூர்த்தி தவம் செய்த இடம்னு சொல்லி வாமன பெருமாளினுடைய அவதாரத்தை சொல்றார் விஸ்வாமித்திர முனிவர். இரணையனுடைய மகனான பிரகலாதாழ்வானுடைய வழியில வந்தவர்கள் மகாபலி சக்கரவர்த்தியும் அவனுடைய மகன் நவிச்சியும். இந்த மகாபலி என்ன செய்யறான், தேவலோகத்துக்கு போய் எல்லா ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் கவர்ந்து வந்து அவனுடைய நாட்டில் வச்சு ஏராளமான தான தர்மங்களை செய்து யாக வேள்விகளை எல்லாம் செய்யறான். திருத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்சதுன்னு சொல்லுவாங்க. அவனுடைய சொந்த செலவுல செய்யாம அடுத்தவர்களுடைய சொத்தை கவர்ந்து வந்து இந்த வேள்விகளை எல்லாம் செய்யறான். அவனுடைய மகன் நவிச்சியோ பெண்களுக்கும் தேவர்களுக்கும் ஏராளமான கொடுமைகளை செய்கிறான். வறுமையால் வாடிய தேவர்களெல்லாம் சொல்லனாத துயரத்தை நீக்க வேணும்னு எம்பெருமானை போய் பணிந்து வணங்குகிறாங்க. ஊரிலே என் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன்னு வேண்டிய போது எம்பெருமான் அவர்களுக்காக ஒரு அவதாரம் செய்வதுன்னு திருவுள்ளம் பற்றினா. கிருஷ்ணி சிதபஸ்ன்னு தம்பதிகள் பலகாலம் பயோ விரதம்னு சொல்ற அற்புதமான விரதத்தை மேற்கொண்டாங்க. பெருமாளே எனக்கு பிள்ளையாக பிறக்க வேணும்னு 3 முறை வரங்கேட்டதுனால அந்த கிருஷ்ணி சிதபஸ்க்கு கிருஷ்ணி கர்ப்பன்னு சொல்லக்கூடிய குருவாயூரப்பனாக எம்பெருமான் ஒரு முறை அவதாரம் செய்கிறான். அந்த தம்பதிகளே காசிபரும் அதிதியுமாக வந்தபோது அவர்களுக்கு உபேந்திரன்கிற திருநாமத்தோட வாமனமூர்த்தியாக அவதாரம் பண்றார். தேவகி வசுதேவராக வந்தபோது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதாரம் பண்றார். நட்டையா இருக்கக்கூடிய பெருமாள் குட்டையான வடிவம் எடுத்து நீல நிறத்து நெடுந்தகை வந்து ஓர் ஆலமர் வித்தின் அருங்குரல் ஆனான்னு ஒரு புண்ணியமான ஆவணி மாதத்துல சுக்லபட்சத்து துவாதசி திதியில திருவோண நட்சத்திரத்துல வாமன பெருமாளினுடைய திரு அவதாரம் நடைபெறுகிறது. ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகை என்னா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன்னு ஆழ்வார்களெல்லாம் போற்றி கொண்டாடக்கூடிய அற்புதமான வாமன மூர்த்தி அவதாரம் செய்கிறார். தேவர்களினுடைய வறுமையையும் துன்பத்தையும் போக்க வேணுங்கிறதுக்காக சங்கு சக்கரங்களை கையிலேந்தக்கூடிய அந்த சர்வேஸ்வரன் தான் கையேந்தி போறான் அந்த மாவலியினுடைய யாகசாலைக்கு. வந்திருக்கிறவன் சாதாரணமானவன் அல்ல, சர்வேஸ்வரன்கிறத உணர்ந்து கொண்ட சுக்கராச்சாரியார் அவர் தான் அசுரர்களுக்கு குரு. அவரு மாவலியை தடுத்தார். ஏ மாவலி, இங்கே வா, வந்திருக்கிறவனை சாதாரணமானவன் நினைக்காத, சர்வேஸ்வரன் வந்திருக்கிறான்டா, நீ அவன் கேட்கக்கூடியது எதையும் கொடுக்காத. இப்ப மாவலி சொன்னான் பாருங்க, சுக்கரனே, யாராவது ஒருத்தர் எதையாவது ஒண்ணு இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்க போகல அதை தடுக்கக்கூடாது. அப்படி தடுத்தால் தடுத்தவனுடைய சொந்தக்காரனுக்கு கூட உண்பதற்கு உணவும் உடுப்பதற்கு உடையும் இல்லாமல் போகும். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும்னு சொன்னார். ஒருவேளை நீ சொல்றபடி அவனே சர்வேஸ்வரனாக இருந்தாலும் அவன் வந்து எங்கிட்ட யாசகமாக வந்து நிற்கிறான்னா எனக்கு தாண்டா பெருமை, நான் கண்டிப்பாக அவன் கேட்கிறதை கொடுப்பன்னு போய் நிற்கிறான். வாமன பெருமாளை பார்த்ததையுமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனவன், என்ன வேணும் முனிவரே, என்ன வேணும்னு கேட்டான். 3 அடி மண்ணுண்டேல் அருள், என்னுடைய கால்களாலேயே நான் 3 அடியை அளந்து எடுத்துக் கொள்ளுகிறேன் நான் பாருங்க. சரின்னு தானமாக கொடுக்கறதுக்கு தாரை வார்க்க போறான் தண்ணீரை கொண்டு மகாபலி. அந்த நேரத்தில் சுக்கிரன் வண்டாக மாறி அந்த துவாரத்தை அடைச்சுக்கிட்டான். எம்பெருமான் கையில் இருந்த தர்பை புல்லை எடுத்து அந்த துவாரத்துக்குள்ள விட்டான். சுக்கிரனுடைய கண் போயிடுச்சு. சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோம்பார் ஆழ்வார். இப்ப மாவலி விட்ட தண்ணீரானது தடையின்றி வந்து எம்பெருமானுடைய கைகளில் விழுந்தது. கயம் தரும் நரும் புனல் கையில் தீண்டலும் பயந்தவர்களும் இகழ் குரலன் பார்த்து எதிர் வியந்தவர்களும் வெறுக்குல விசும்பின் ஓங்கினான் உயர்ந்தவர்க்கு உதவிய உதவி ஒப்பவேன்னு தட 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 தடன்னு ஓங்கி உலகளந்த உத்தமனாகி எம்பெருமான் ஓரடியால பூமியை ஓரடியால வானத்தை அளந்து மூணாவது அடியை மாவலியினுடைய தலையில வச்சு அப்படியே அவனை பாதாள லோகத்துக்கு அழுத்தினான். அப்பேற்பட்ட வாமனமூர்த்தி அற்புதமாக அவதரித்த புண்ணியமான பூமி இது, தவம் செய்த இடம் இதுன்னு. இந்த இடத்துல தான் ராமா நாம் 6 நாட்கள் யாகம் செய்ய வேணும்னு சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார் விஸ்வாமித்திர முனிவர். அந்த வேள்விக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் கண்ணை இமை காப்பது போல எம்பெருமானும் இளைய பெருமாளுமாக காத்தாங்க. வேள்வி நிறைவடையக்கூடிய தருணத்துல சுபாகுவும் மாரீசனும் வந்து ஏராளமான அரக்கர்களோட வந்து அந்த வேள்விக்கு இடையூறு செஞ்சாங்க. எம்பெருமான் தன்னுடைய பானத்தாலே சுபாகுவை கொன்றான். மாரீசனை கடலிலே தள்ளினான். பின்னாடி அவன் மாயமானாக வரணுங்கிறதுக்காக எம்பெருமான் அவனை விட்டு வச்சான். அப்படி அந்த மாரீசன் போய் விழுந்த தீவு தான் மொரீசியஸ் என்று அழைக்கப்படுகிறதுங்கிற ஒரு செய்தியும் உண்டு. உலகமே சுபிட்சமாக இருக்க வேணுங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு விஸ்வாமித்திரர் செய்த அந்த பெரிய வேள்விங்கிறது நல்ல முறையில் நிறைவடைந்தது. மனம் மகிழ்ந்த முனிவர் வாழ்த்தினார். தேவர்களெல்லாம் வாழ்த்தி வணங்கினார்கள் எம்பெருமானே. மந்தரை கிழிந்தன பரந்த பூமலை அந்தர துந்துபி முகிலின் ஆர்த்தன இந்திரன் முதலிய அமரர் ஈண்டினார் சுந்தர வள்ளியை தொழுது வாழ்த்தினார்னு அற்புதமான இந்த யாக சம்ரட்சணத்தை எம்பெருமான் செய்து காட்டினான்.